Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Y R S K Mandalam bhajans எழுபத்தி ஆறாவது பாடல் எண்ணாரும் பலபிறவி எடுத்தெடுத்தே அலைந்தே என அமரர் கி.வா.ஜ அவர்கள் இயற்றிய பாடல். ஆயிரக்கணக்கான பாடல்கள் பகவான் மீது கி.வா.ஜ அவர்கள் இயற்றியுள்ளார்கள். அதில் ஒரு பாடல் இந்த பாடல். மிக அழகான பகவானை அனுபவிக்கின்ற ஒரு பாடல். எண்ணாரும் பல பிறவி எடுத்தெடுத்தே அலைந்தே புண்ணாகி நெஞ்சம் புலைப்பட்டு வாடுகின்ற பகவான்கிட்ட வந்து நிற்கிறாங்க எல்லோரும். எ- எந்த நிலையில் வந்து நிற்கிறோம்? பல பல பிறவிகள் எடுத்து உள்ளம் புண்ணாகி போய் வந்து அஹ், அஹ், யோகியை அடைந்து நிற்கின்றோம். கண்ணாளன் ராம்சுரத் குமாரன் என்னும் கருணையினாய் அண்ணா அண்ணா என்ன அண்ணா அடைக்கலமே, நீனே எங்களுக்கு அடைக்கலம் சொல்லி அண்ணா அண்ணா என சொல்லி அஹ், யோகியினுடைய திருவடியை சேர்கின்றார். சத்தாரும் வாழ்விதென்று தாமரியா பெயர் போல் எத்தாலும் வாழ்வோம் என்று இருப்பார் தாம் பால் சேரேன். சத்தான விஷயம் எது நிலையானது? சத்து அசத்து. நிலையானது சத்து, அசத்து என்பது நிலையற்றது. நிலையான விஷயங்களை விட்டுவிட்டு நிலையற்ற விஷயங்களின் பின்னால் செல்கின்ற அஹ், அப்படிப்பட்டவர்களோடு நான் சேரேன். சித்தாரும் பேரருணை ராம் சூரத்குமார் என்னும் அத்தா என் அத்தா அடைக்கலமே. என்னுடைய அன்பனே, அத்தனே, என் தலைவனே, உனக்கே நாங்கள் அடைக்கலம் என்று இந்த அசத்துகளை விட்டு நீங்குகின்ற நிலைவேறுடைய ஒரு பரம்பொருளாக யோகியை பார்க்கின்றார். நோயாரும் இவ்வுடலம் நுட்பமென பூசித்தேன். நோயில் வாடி வீழ்கின்ற இந்த உடலை வந்து ரொம்ப நுட்பமானது என்று சொல்லி நான் போற்றி வந்தேன். வாயாத செயலெல்லாம் வாய்க்கின்றேன் என் செய்வேன். செய்யக்கூடாத செயலெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறேன், அது என்னுடைய கர்ம வினை, என்ன செய்வேன்? ஈயாடும் பூம்பொழில் சேர் அருணை நகர் இருக்கின்ற அழகான வண்டுகள் வட்டமிடுகின்ற பூம்பொழில் இருக்கின்ற அருணை நகரை சேர்ந்த ஆயானாம் ராம் சுரத்குமாருடன் அடைக்கலமே, தலைவனாம் ராம் சுரத்குமாருடைய தாள்களை அடைக்கலம் அடைகிறேன் என்று சொல்கின்றார். பையாரும் இவ்வுடலம் பாழ்பட்டு போகாமே மெய்யாக ஈசன் விரையடிகள் நெஞ்சம் வைத்தேன். இந்த பாழ்பட்டு போன ஒரு பையார்மார் கா காயமே இது பொய்யாடா வெறும் காற்றடைத்த பையாடார் என்று சித்தர்கள் எள்ளி நகையாடுவார்கள். அந்த பையாரும் அத்தகைய இந்த உடலத்திலேயே பா- வாழ்ந்து வாழ்ந்து பாழ்பட்டு போய்விடாமல் மெய்யாக ஈசன் விரையடிகள் நெஞ்சம் வைத்து, இறைவனுடைய திருவடிகளாக யோகியினுடைய திருவடிகளை நெஞ்சத்தில் வைத்து செய்யாத செய்கையெல்லாம் செய்கின்றோம் என்கின்ற ஐயா என் ஐயா என் ஐயா அடைக்கலமே, ஐயா உன்னையே நாங்கள் அடைக்கலம் அடைகின்றோம் என்று அமரர் கி.வா.ஜ அவர்கள், இது ஒரு அடைக்கலப்பத்து மாதிரி, அவர் திருவாசகத்திலே அடைக்கலப்பத்து என்று உண்டு. அதுபோல இந்த பாடல்கள் பகவானுடைய திருவடியில் சென்று அடைக்கலம் காண்கின்ற யோகியின் அடைக்கல பத்தாக அமரர் கி.வா.ஜ பாடல் திகழ்கின்றது. இதை பாடுவதற்காக உங்கள் மத்தியில் வருகின்றார்கள் திருமதி செல்லம்மா சங்கர் அவர்கள். Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
பகவான் யோகி ராம் சுரத்குமார் மகாராஜ் கி
ஜெய். ஓம்.
எண்ணாரும் பலபிறவி எடுத்தெடுத்தே அலைந்தே புண்ணாகி நெஞ்சம் புலைப்பட்டு வாடுகின்றோம். கண்ணாளன் ராமசுரத்குமார் என்னும் கருணையினால் அண்ணா என் அண்ணா என் அண்ணா அடைக்கலமே. யோகி ராம் சுரத்குமரா யோகி ராம் சுரத்குமரா யோகி ராம் சுரத்குமரா ஜெய குருராயா. யோகி ராம் சுரத்குமரா யோகி ராம் சுரத்குமரா யோகி ராம் சுரத்குமரா ஜெய குருராயா. சத்தாரும் வாழ்விதென்று தாமரியா பேயர் போல் எத்தாளும் வாழ்வோம் என்றிருப்பார் தம்பால் சேரே. சித்தாரும் பேரருணை ராமசுரத் குமார் என்னும் அத்தாயன் அத்தாயன் அத்தா அடைக்கலமே. யோகி ராம் சுரத்குமரா யோகி ராம் சுரத்குமரா யோகி ராம் சுரத்குமரா ஜெய குருராயா. யோகி ராம் சுரத்குமரா யோகி ராம் சுரத்குமரா யோகி ராம் சுரத்குமரா ஜெய குருராயா. நோயாரும் இவ்வுடலம் நுட்பமென பூசித்தேன் வாயாத செயலெல்லாம் வாய்க்கின்றேன் என் செய்வேன். ஈயாடும் பூம்பொழில் சேர் அருணை நகர் இருக்கின்ற ஆயானாம் ராமசுரத்குமாருந்தன் அடைக்கலமே. யோகி ராம் சுரத்குமரா யோகி ராம் சுரத்குமரா யோகி ராம் சுரத்குமரா ஜெய குருராயா. யோகி ராம் சுரத்குமரா யோகி ராம் சுரத்குமரா யோகி ராம் சுரத்குமரா ஜெய குருராயா. பையாரும் இவ்வுடலம் பாழ்பட்டு போகாமே மெய்யாக ஈசன் விரையடிகள் நெஞ்சம் வைத்தே. செய்யாத செய்கையெல்லாம் செய்கின்றோம் என்கின்றாய் ஐயா என் ஐயா என் ஐயா அடைக்கலமே. யோகி ராம் சுரத்குமரா யோகி ராம் சுரத்குமரா யோகி ராம் சுரத்குமரா ஜெய குருராயா. யோகி ராம் சுரத்குமரா யோகி ராம் சுரத்குமரா யோகி ராம் சுரத்குமரா ஜெய குருராயா.